இன்றைய காலை சிந்தனைக்காக நான் தெரிவு செய்கின்ற திருமறை பகுதி யோவான் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் ஒன்பது வாக்கியங்கள். இவைகளுக்கு பின்பு யூதருடைய பண்டிகை ஒன்று வந்தது. அப்பொழுது இயேசு எருசலேமுக்கு போனார். எபிரேய பாஷையிலே பெதஸ்தா எனப்பட்ட ஒரு குளம் எருசலேமில் ஆட்டு வாயில் அருகே இருந்தது. அதற்கு ஐந்து மண்டபங்கள் உண்டு. அவைகளிலே குருடர், சப்பானிகள், சூம்பின உருப்புடையவர்கள் முதலான வியாதிக்காரர் அநேகர் படுத்திருந்து தண்ணீர் எப்பொழுது கலங்கும் என்று காத்து கொண்டிருப்பார்கள். ஏனெனில் சில சமயங்களிலே தேவதூதன் ஒருவன் அந்த குளத்தில் இறங்கி தண்ணீரை கலக்குவான். தண்ணீர் கலங்கின பின்பு யார் முந்தி அதில் இறங்குவானோ அவன் எப்பேற்பட்ட வியாதிஸ்தனாயிருந்தாலும் சொஸ்தமாவான். முப்பத்தெட்டு வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதிஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். அதற்கு வியாதிஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவனும் இல்லை. நான் போகிறதற்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகின்றான் என்றார். இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்றான். உடனே அந்த மனுஷன் சொஸ்தமாகி தன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்து போனான். அந்த நாள் ஓய்வு நாளாயிருந்தது. அன்புக்குரியவர்களே, இந்த காலை வேளையிலே இந்த சிந்தனையை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகின்ற பொழுது இந்த பகுதியிலே பலவிதமான செய்திகளை நாங்கள் கேட்டிருப்போம். ஆனாலும் கூட இந்த காலை வேளையிலே எங்கள் மத்தியில் இருக்கக்கூடிய நலிவுற்றோர் குறித்து எங்களுக்கு இருக்கக்கூடிய சிந்தை என்ன என்பதை இந்த திருமறை பகுதி கூடாக நான் வெளிப்படுத்த விரும்புகின்றேன். நாம் நலிவுற்றோராக இன்றைக்கு பார்ப்பது யார்? சிறுவர்கள், பெண்கள் அல்லது விதவைகள், வயது முதிர்ந்தோர், மாற்றாற்றல் உள்ளோர், இப்படி பலதரப்பட்ட மக்கள் எங்கள் மத்தியிலே இருக்கின்றார்கள். அவர்களை நாம் ஒருவேளை நலிவுற்றோர் என்று குறிப்பிடலாம். ஏனென்றால் அவர்கள் இலகுவிலே பாதிக்கப்படக்கூடியவர்களாக, அதிக கரிசனை கொள்ளப்பட வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். இந்த திருமறை பகுதியிலே நாம் அருமையான ஒரு சம்பவத்தை பார்க்கின்றோம். பெதஸ்தா குளத்தின் அருகே அங்கே படுத்து கிடக்கின்ற அநேக வியாதிஸ்தர்களை நாங்கள் பார்க்கிறோம். அதிலே அதிகமானவர்கள் அங்கவீனர்களாக இருக்கின்றார்கள். பல்தரப்பட்ட வியாதிக்காரர், பல ஆண்டுகளாக சுகத்துக்காய் காத்திருக்கிறவர்களாக இருக்கிறார்கள். அவற்றில் மத்தியிலே முப்பத்தி எட்டு வருஷமாக அந்த குளத்தினருகே படுத்திருக்கிற ஒரு சப்பானியை நாங்கள் பார்க்கின்றோம்.
அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இயேசு அவனை நெருங்குகின்ற பொழுது, அவனுக்கான தேவையை குறித்து அறிந்து கொள்ளுகிற பொழுது, அவனோடு அவருடைய உரையாடுகின்ற பொழுது அவன் சொல்லுகின்ற காரியம் என்ன? நான் முப்பத்தி எட்டு வருஷமாக இந்த இடத்திலே படுத்திருக்கிறேன். இந்த குளம் கலங்குகின்ற பொழுது அந்த குளத்துக்குள்ளே யார் முந்தி இறங்குகிறார்களோ அவர்கள் சுகமடைவார்கள் என்று அவன் குறிப்பிடுகிறான். ஆகவே முப்பத்தி எட்டு வருடங்களாக அவன் இறங்குவதற்கு, அந்த குளத்துக்குள்ளே இறங்குவதற்கு அவன் எத்தனித்தும் அவனால் முடியாத ஒரு காரியமாக அது இருக்கிறது. ஏனென்றால் அவனுக்கு முன்னே வேறோ ஒருவர் இறங்கி விடுகின்றார், அல்லது வேறோ யாரை அவர்கள் அதுக்குள்ளே இறக்கி விடுகின்றார்கள். ஆகவே அந்த வாய்ப்பு அவனுக்கு கிடைக்காமல் போகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த மனுஷனை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எழுந்து படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று. அவன் நடந்து செல்லுகின்றான். அன்புக்குரியவர்களே, இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்றோம், முப்பத்தி எட்டு வருடங்களாக அவன் அந்த குளத்தில் இறங்குவதற்கு முயற்சி செய்கின்றான். ஆனால் அந்த குளத்துக்குள்ளே இருந்து அவன் இறங்கி பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த சுகத்தை மறுப்பதற்கு, தடுப்பதற்கு யாரோ அவருக்கு உதவி செய்கிறார்கள், அல்லது யாரோ அவரை தடை பண்ணுகின்றார்கள். அவனால் இறங்க முடியவில்லை. இன்றைக்கு நலிவுற்றோர் மத்தியிலே நம்முடைய கரிசனையை குறித்து பார்க்கிற பொழுது சில வேளைகளிலே நம்மால் ஆன உதவிகளை நாம் அவர்களுக்கு செய்துவிட்டால் போதும் என்ற ஒரு கடமை உணர்வோடு தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் இந்த நலிவுற்றோருக்கு நாம் செய்ய வேண்டியது கடமையா அல்லது அவர்களுக்கு செய்ய வேண்டிய உரிமையா என்பதை நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு சூழலிலே இருக்கின்றோம். ஆண்டவராக இயேசு அவனுக்கு அந்த உரிமை மறுக்கப்பட்டதை அவர் கண்டு அவனுக்குரிய சுகத்தை கொடுத்து அவனை அனுப்பிவிடுகின்றார். ஏனென்றால் முப்பத்தி எட்டு வருஷம் அவன் காத்திருக்கின்றான், அவனுக்குரிய அந்த சந்தர்ப்பம் கொடுக்கப்படவில்லை அல்லது தடுக்கப்பட்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, நலிவுற்றோரை குறித்த சிந்தியோடு வாழுகிற நாம் நம்மத்திலே காணுகின்ற யாராக இருந்தாலும், அவர் மாற்றாற்றுள்ளவராக இருக்கலாம், அங்கவீனராக இருக்கலாம், வயது முதிர்ந்தவராக இருக்கலாம், தனிமையிலே இருக்கிறவராக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு தரத்திலே அவர் கஷ்டப்படுகிறவராக இருக்கலாம். ஆனால் அவருக்கு செய்ய வேண்டிய காரியம் எங்களுடைய கடமை அல்ல. நாம் செய்ய வேண்டியது அவர்களுடைய உரிமை என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. யாராவது நலிவுற்றோரை நாம் காணுகிற பொழுது அவர்களுக்கு செய்யப்பட வேண்டியது உரிமையே, அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டியது உரிமையே. ஆகவே இன்றைய நாட்களிலே நம்மை சுற்றி நாம் பார்க்கின்ற போது பல்வேறு விதமான நலிவுற்றோர் காணப்படக்கூடும். ஆகவே அவர்கள் மத்தியிலே எங்களுடைய கரிசனை ஏதோ எங்களிடத்தில் இருக்கிறது, அவற்றை கொடுத்து நாங்கள் புண்ணியம் தேடிக்கொள்ளுவோம் என்பதை விடுத்து அவர்களுக்கு செய்யப்பட வேண்டியது, அவருடைய வாழ்க்கை உயர்த்தப்பட வேண்டியது, அவர்களுக்கு சுகம் கிடைக்க வேண்டியது, அவருடைய வாழ்க்கை அவர்கள் உயர்ந்து செல்ல வேண்டியது அவர்களுடைய உரிமை என்பதை நாம் கவனத்திலே கொண்டு அந்த உரிமையை நிறைவேற்றுகிறவர்களாக, இயேசுவின் அடியவர்களாக நாங்கள் வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆகவே எங்களை சுற்றி பார்ப்போம். இந்த காலத்திலே யாரையெல்லாம் நாம் நலிவுற்றோராய் காணுகின்றோமோ அவர்களுடைய உரிமைகள் மறுக்கப்படுகிறது என்ற சிந்தையோடு இயேசுவானவர் அந்த மனுஷனை எழும்பி நடக்க பண்ணினார். நீங்களும் நானும் அவ்விதமான உரிமைகளை கொடுத்து அவர்களையும் சொந்த காலிலே நிற்க பண்ணுவது எங்களுடைய தலையாய கடமையாக இருக்கிறது. அப்பொழுதுதான் இறை ஆட்சி நம் மத்தியிலே கடந்து வரும். இறை ஆட்சிக்குரிய நீதி சமாதானம் அப்பொழுதுதான் நிறைவேற்றப்படும். அது வரைக்கும் நாம் சுயநலவாதிகளாக எங்களுடைய மேன்மைக்காக, எங்களுடைய புண்ணியத்துக்காக, நாங்கள் நல்லது செய்கிறோம் என்கின்ற காரியங்களை வெளிக்காட்டிக் கொள்வதற்காக நாம் செய்வதை விடுத்து அவருடைய உரிமையை அவரிடத்திலே சேர்ப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்வோம். ஒரு விசை நாம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தம் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளையில் நாங்கள் உம்மண்டை வருகிறோம். சுவாமி, இந்த நாட்களிலே மக்கள் பல கஷ்டங்களோடு துன்பங்களோடு வாழ்விழந்து காணப்படுகின்றார்கள். அவர்களை குறித்த எங்களுடைய கரிசனையை நாங்கள் மீண்டும் ஒரு முறை சிந்தித்து பார்க்கிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு இருப்பதிலே இருந்து நாங்கள் கொடுப்பதல்ல, எங்களுடைய வாழ்க்கைக்குரியதையே நாங்கள் கொண்டு வந்து அடுத்தவருடைய வாழ்வை உயர்த்துவதற்காக, அவர்களும் சொந்த காலில் நிற்பதற்காக, அவர்களுக்கு வாழ்வு கிடைப்பதற்காக எங்களை பகிர்ந்து கொள்ள, அது அவர்களுடைய உரிமை என்பதை நாம் மறுக்காதபடி அதை அவர்களிடத்திலே நாம் திரும்பிக் கொண்டு வர எங்களுக்கு உதவி செய்யும். அவ்விதமான ஒரு ஞானத்தை எங்களுக்கு தாரும். இந்த காலங்களுக்கூடாக உம்மை பிரதிபலிக்கிறவர்களாக நாங்கள் வாழ உதவி செய்யும். நல்ல ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல கடவுளே, ஆமென்.